அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களை பற்றியும் நிறைய சிறப்பு வாய்ந்த ஆன்மீக செய்தியை பற்றியும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு பூர நட்சத்திரக்காரர்கள் வழிபடக்கூடிய சித்தர்களில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் வந்து பார்த்திங்கன்னா ராமதேவர். அவரை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சித்தர் வழிபாட்டில் பூர நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டோம் அப்படின்னாக்கா வாழ்க்கையில் மேலே மேலே முன்னேற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராமதேவர் அப்படிங்கிறவர் நாகப்பட்டினத்தில் மாசி மாதம் பூர நட்சத்திரத்தில் வந்து அவதரித்தவர். இளம் வயதிலேயே அஷ்டமா சித்திகளில் கைவர பெற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சித்தர்கள் வந்து தங்களோட உடலை கிடத்தி விட்டு ஆன்மாவை பல்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைப்பாங்களாம். அங்கங்கே கிடைக்கிற உடல்களில் புகுந்து கொண்டும் சேவை செய்வாங்க அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ராமதேவர் அப்படிங்கிற சித்தர் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமானவர்களாம். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், முயற்சி முயற்சி முயற்சி, இதுவே அவரோட தாரக மந்திரமாக இருந்துட்டு இருந்துச்சு. இந்த மந்திரத்துக்கு மாபெரும் பலனும் வந்து கிடைச்சதாம். ராமதேவ சித்தர் அவர்கள் தன்னோட உடலுடனேயே பிற தேசங்களை விரைவில் அடைகிற சித்தியை வந்து பெற்றாராம். இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய சக்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கூடுபாயிர வித்தை வந்து ஒரு சில சித்தர்கள் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இவர் தன்னோட உடம்புலாலேயே வந்து பல தேசங்களுக்கு வந்து போனாராம். ஒரு முறை வந்து அவர் கங்கைக்கு நீராட சென்ற போது சட்டநாதரோட விக்கிரகம் வந்து அவருக்கு வந்து கிடைச்சதாம். அதை நாகப்பட்டினம் கொண்டு வந்து அந்த கோவிலில் வந்து பிரதிஷ்டமும் வந்து பண்ணாராம். சில சித்தர்களோட தரிசனமும் இமயமலை காடுகளில் அவருக்கு வந்து கிடைச்சது. அவர்கள் வந்து ராமதேவரை வந்து வந்து சித்தனே, நீ மெக்கா செல், அங்கே ஏராளமான காயக்கல்ப மூலிகைகள் வந்து இருக்கு, அவற்றை நீ ஆய்வு செஞ்சு மருந்து தயாரித்து மக்களோட பிணிகளை தீர்க்கும் உன்னதமான பணியை செய் அப்படின்னு வந்து வற்புறுத்தியிருக்காங்க. சித்தர்கள் சொன்னபடியே அவர் ராமதேவர் அவர்கள் சித்தியால் மெக்கா வந்து சென்றடைஞ்சாராம். புதியவர் ஒருவர் தங்களோட நாட்டுக்கு வந்ததும் அரபு நாட்டு மக்கள் அவரை வந்து ஏற்கவும் வந்து மறுக்கிறாங்க. அரபு நாட்டவரை தவிர மற்றவர்கள் அங்கு தங்க அனுமதி கிடையாது அப்படின்னு வந்து சொல்லி திரும்பி விடும்படி எச்சரிக்கையும் செஞ்சாங்களாம். தான் எல்லா மதங்களையும் நேசிப்பவன் அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட வந்து சொல்லி, நீங்கள் எங்கள் மதத்துக்கு இணைஞ்சிடணும் அப்படின்னு சொன்ன போது தான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமதேவ அவர்கள் யாக் கோபு அப்படிங்கிற பெயரையிட்டு தங்களோட மதத்தில் சேர்த்து அந்த அரபு நாட்டு மக்களோடையே வந்து இணைஞ்சாராம். ராமதேவ சித்தர் இப்போது யாக் கோபு சித்தர் வந்து அப்படிங்கிற பேரில் வந்து இருந்தார். அரபு நாட்டில் கிடைச்ச பல வகை மூலிகைகளை ஆய்வு செஞ்சு அவற்றோட குணம், குணப்படுத்துகிற நோய்கள் ஆகியவை குறித்து எழுதவும் வந்து ஆரம்பிச்சாராம். அரபு மொழியையும் வந்து கற்றுக்கிட்டு அந்த நாட்டு மக்கள்கிட்ட பயன்பெறும் வகையில் வைத்திய சிந்தாமணி அப்படிங்கிற நூலையும் அரபு மொழியில் எழுதினாராம்.
அரபு மக்கள் அவரை போற்ற துவங்கினாரு. அவரிடம் பலர் மருத்துவ முறைகளை வந்து கற்றுக்கிட்டாங்களாம். இந்த நிலையில போகர் சித்தர் அவர் முன்பு தோன்றி, ராமதேவா, நீ வைத்திய முறைகளை முழுமையாக அறிந்து கொண்டு விட்டாய். இனி நீ நாடு திரும்பு, சதுரகிரி மலைக்கு சென்று இந்த மூலிகைகளை ஆய்வு செஞ்சு குறித்து எழுது அப்படின்னு வந்து சொன்னாங்க. மேலும் இந்த மூலிகைகளை ஆய்வு செய், அதுக்கப்புறமா சதுரகிரி மலைக்கு வந்து வந்து அதோட புகழை வந்து அந்த மக்களிடத்துல வந்து போய் சேர்க்கணும் அப்படின்னு அவரோட உத்தரவா இருந்தது. சதுரகிரி மலைக்கு அவரும் வந்து வந்து சேர்ந்தாராம். தன்னோட சீடர்களிடம் போகரின் அறிவுரைப்படி 10 ஆண்டுகள் ஒரு சமாதிக்குள் இருந்து பாலைவன மூலிகைகளை குறித்து ஆய்வு செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து, நான் வரும் வரை நீங்கள் சமாதி வாசலை காத்திருங்கள் அப்படின்னு 10 ஆண்டு காலம் சமாதிக்குள் இருக்கும் ஒருவர் எப்படி திரும்ப முடியும், இது சாத்தியமே இல்லையே அப்படின்னு வந்து சீடர்கள் வந்து கேட்டாங்களாம். 10 ஆண்டு காலம் கழிச்சு நான் வருவேன் சமாதியிலிருந்து அப்படின்னு சொன்னதை வந்து சீடர்கள் யாருமே நம்பாம வந்து போயிட்டாங்களாம். ஆனால் அதில் ஒரு சீடர் மட்டும் என்னோட குருக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து இருந்தாங்களாம். சமாதிக்குள்ளே சித்தர் வந்து போனாராம். பல மூலிகைகளை வந்து ஆய்வு பண்ணாராம். சமாதிக்குள்ளே இருந்து யாரும் அறியாத வண்ணம் பல்வேறு இடங்களுக்கு தானே வந்து போனாராம். ஒரு முறை சமாதிக்குள் இருந்த காலங்கிநாதரையும் வந்து போய் தரிசனம் பண்ணாராம். அவர் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் ராமதேவருக்கு போதிச்சாராம். ஆக ராமதேவ சித்தர் மிகப்பெரிய ஞானியாக திகழ்ந்தார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட வந்து சந்தேகம் கிடையாது. எதையும் செய்யும் ஆற்றலை பெற்ற பிறகு அவர் சொன்னபடி சமாதிக்குள் இருந்து 10 ஆண்டு கழிச்சு வெளிப்பட்டாராம். தன்னுடைய சீடர்களே தன்னை நம்பாமல் சென்றது பற்றி அவர் சிறிதும் வருத்தமே படலையாம். ஒரே ஒரு சீடன் விசுவாசத்துடன் தங்கியிருந்ததை பற்றி சந்தோஷம் கொண்ட அவர், சீடனே, மற்றவர்கள் என்னை தூற்றிவிட்டு சென்றதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் எத்தனை ஆண்டு காலம் இந்த சமாதிக்குள் தங்கி மூலிகை ஆய்வு செஞ்சாலும், நோய்கள் தற்காலிகமாக குணப்படுத்தப்பட்டாலும், பல நூறு ஆண்டுகள் இந்த பூமியில வாழ்ந்தாலும் ஒரு நாள் மரணம் சம்பவிக்கத்தான் போக போகுது. இந்த கருத்தின்படி பார்த்தா தன்னோட குரு தேவையில்லாமல் சமாதிக்குள் அமர்ந்து மூலிகை ஆய்வு செய்கிறார் அப்படின்னு அவர்களுக்கு வந்து தோன்றியிருக்கலாம். அது நியாயம்தானே அப்படின்னு வந்து கேட்டாராம். வாழும் காலத்துல மனிதன் சுகமாகவே வாழவே இந்த ஆய்வை வந்து நான் மேற்கொள்கிறேன். நான் மேலும் 30 ஆண்டுகள் சமாதியில் இருக்க போகிறேன், மூலிகை ஆய்வை தொடர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதிக்குள்ள சென்று விட்டார். அந்த சீடனும் அங்கேயே வந்து காத்திருந்தாராம். 30 ஆண்டுகள் கழிச்சு வெளிப்பட்ட சித்தர் பொறுமைக்கார சீடனுக்கு தான் கற்றவற்றை எல்லாம் போதிச்சாராம். அந்த சீடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாராம். அவனோட பொறுமைக்கு மிகுந்த பரிசு வந்து கிடைச்சது. இதனிடையே ராமதேவ சமாதிக்குள் சென்ற பிறகு அவரை நம்பாமல் சென்ற சீடர்கள் பார்வை பறிப்போய் விட்டது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் அத்தனை பேரும் சித்தரை வணங்கி மன்னிப்பு கேட்டு பார்வை வந்து பெற்றதாக ஒரு கதையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களிடம் தான் இப்போது நிரந்தரமாக சமாதிக்கு செல்கிறேன். அழகர் மலையில மதுரைக்கு அருகிலுள்ள அந்த இடத்துல தான் சமாதியாக மக்களுக்காக அருள் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே சமாதியும் ஆனார். அந்த அளவு தெய்வீகத்தன்மை படைத்த ராமதேவரை வணங்கினீங்க அப்படின்னா பூர நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில பல தடைகளையும் தாண்டி பல சிறப்புகளையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.